மக்கா வாழ் தமிழர்களின் கிரிக்கெட் அணியான மக்கா கிரிக்கெட் கிளப் அணியின் புதிய சீருடை ஜித்தா தமிழ் கலாச்சார மையத்தின் நிர்வாகிகளால் அறிமுகப்படுத்தப்பட்டது. நிகழ்ச்சியை மாணவர் ஆத்திஃப் அவர்களின் கிராத்துடன் துவக்கி வரவேற்புரை மற்றும் அறிமுக உரையை ஜித்தா தமிழ் கலாச்சார மையத்தின் ஒருங்கிணைப்பாளர் சகோதரர் ஜமீலுதீன் அவர்கள் தலைமை உரையாற்றினார். ஜித்தா தமிழ் கலாச்சார மையத்தின் செயலாளர் முகவை அப்துல் சமது அவர்கள் சவுதி வாழ் தமிழர்களிடையே பல்வேறு விளையாட்டுகளை ஊக்குவிக்கவும் மற்றும் விளையாட்டு மேம்பாடு சம்பந்தமாக எதிர்கால திட்டத்தினை எடுத்துரைத்தார். மேலும் இந்நிகழ்ச்சியில் ஜித்தா தமிழ் கலாச்சார மையத்தின் அமைப்பாளர் இஸ்மாயில், நிர்வாக உறுப்பினர்கள் அப்பாஸ், இப்ராஹிம், உசேன், ஹமீத், கவுஸ் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட பொறியாளர் அகமது அல் காம்தி அவர்கள் விளையாட்டின் முக்கியத்துவத்தை பற்றியும் வீரர்களிடையே தனது கருத்துக்களை பகிர்ந்து கொண்டார். தொடர்ந்து விளையாட்டுத் துறையில் சிறந்து விளங்கும் மாணவர்கள் ஆத்திஃப் மற்றும் சஃப்வான் என்ற இரு பள்ளி மாணவர்களை ஊக்குவிக்கும் விதமாக அவர்களுக்கு சிறந்த விளையாட்டு வீரர் விருதினை வழங்கினார். மேலும் மக்கா கிரிக்கெட் கிளப் அணியின் அப்துல் ரஹ்மான் அவர்கள் ஏற்புரை வழங்க இந்நிகழ்ச்சியின் முக்கிய நிகழ்வாக மக்கா கிரிக்கெட் கிளப் அணியின் புதிய சீருடை ஜித்தா தமிழ் கலாச்சார மையத்தின் நிர்வாகிகள், உறுப்பினர்கள் மற்றும் மக்கா கிரிக்கெட் கிளப் அணி வீரர்களுக்கு அறிமுகப்படுத்தப்பட்டது. ஜித்தா தமிழ் கலாச்சார மையத்தின் பொருளாளர் அல் அமீன் அவர்கள் நன்றியுரையாற்றினார். இந்நிகழ்ச்சியின் ஏற்பாடுகள் மற்றும் நிகழ்ச்சியை மக்கா கிரிக்கெட் கிளப் அணியின் ஒருங்கிணைப்பாளர் மற்றும் ஜித்தா தமிழ் கலாச்சார மையத்தின் நிர்வாக உறுப்பினர் சித்திக் அகமது லெப்பை அவர்கள் தொகுத்து வழங்கினார்.